படித்ததில்பிடித்தது. தேவைகள் இருந்தால் திடீர் அக்கறை பாசம் வரும். தேவைகள் முடிந்தபின் நாம் யாரோ என்று கூட தெரியாமல் போய்விடும். தேவை என்றால் தேடி வந்து பேசுவார்கள். தேவை இல்லை என்றால் தேடிப் போனாலும் பேசமாட்டார்கள். மனதில் உள்ள வலிகளையும் வேதனைகளையும் யாரிடமாவது பகிர்ந்தால் பாரம் குறையும் என்று பார்த்தால், பகிர்ந்து கொள்வதற்கு யாருமே இல்லை என்று எண்ணும்போதுதான் இன்னும் வேதனை அதிகமாக இருக்கிறது. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் மறப்பதில்லை. புரிதல் என்பது கேள்விகளுக்கு பதில் சொல்வது அல்ல, உணர்த்துவதும் உணர்வதுமே புரிதல். நேரம் கிடைக்கும் போது பேசுவது அன்பு. பேசுவதற்காகவே நேரம் ஒதுக்கி பேசுவது உண்மையான அன்பு. அன்பு எல்லோருக்கும் கிடைக்கும். ஆனால் உண்மையான அன்பு அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். தெரிந்த சில விஷயங்களைப் பற்றி தெரியாததையும் பற்றி தெரியாததைப் போல் காட்டிக்கொள். அப்போதுதான் அதைப் பற்றி மேலும் பல விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும். வாழ்வில் சிலரை சந்திக்காமல் இருந்திருந்தால் இன்று அவர்கள் பற்றி, அவர்கள் தந்த ஏமாற்றத்தைப் பற்றி நாம் சிந்திக்காமல் இருந்திருக்கலாம். உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு ஒதுங்கி நிற்கவும் கற்றுக்கொள். ஏனென்றால் இந்த உலகம் போலியானது.